அப்படி சொல்ல மாட்டாங்களாம். இந்த ஆள் இவன் இந்த ஆள் இருந்தாலும் உட்படாது, இந்த ஆள் காலியானதும் சரி வரும். இந்த மூசான்னு என்னைக்கு ஒரு ஆள் வந்தாரோ அன்னைக்குலேருந்து நமக்கு சனியை முடிச்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் அந்த காலத்துல சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ஒரு மூசாங்கிற ஒரு ஆளை கொண்டு அப்படி சொல்லுகிறார்களே, அதை அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், அலா இன்னமா தாயிருக்கும் இந்தல்லா, இது மாதிரியான அவர்கள் சகுனம் பார்ப்பதெல்லாம் அல்லாஹ் தீர்மானிக்கிற விஷயம், இவர்னால ஏற்படுறது இல்ல. மூசாவுனால ஒரு நன்மை ஏற்பட போறதும் இல்லை, மூசா அங்க இருக்கிற காரணத்தினால அவர்களுக்கு கேடு ஏற்பட போறதும் இல்லை, இதெல்லாம் நான் தீர்மானிக்கிற விஷயம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 7வது அத்தியாயத்தில் 131வது வசனத்தில் சொல்கிறான். அதே மாதிரி வந்து 27வது அத்தியாயத்தில் 47வது வசனத்துல காலு இத்தையர்னாபிக்க ஒபிமம் ஆக்க, மூசாவே உன்னையும் உன்னோடு இருக்கிற ஆட்களையும் நாங்கள் பீடையா கருதுறோம். அவங்களுக்கு கஷ்டம் வரும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இவங்க என்னைக்கு வந்தாங்களோ அன்னைக்கே நம்ம உருப்படாம போயிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியே அந்த சமுதாயத்தில் இருந்திருக்கு. அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், பாயிருக்கும் இந்தல்லா, இதெல்லாம் அல்லாஹ் தீர்மானிக்கிறார். இதெல்லாம் நீங்க இந்த மூசாவுனாலேயோ அவரோட இருக்கிற மக்கள்னாலே இல்ல. பல் அன்தும் கௌமுன் துப்தனூன், நீங்கள் சோதித்து பார்க்கப்படுகிற சமுதாயமா இருக்கிற உங்க சோதனைக்கு வந்திருக்கிறது. நீங்க சரியா இல்லைங்கிறதுக்காக வேண்டி உங்களை சோதித்து பார்ப்பதற்கு தான் இந்த துன்பம் வந்திருக்கே தவிர ஒரு மனுஷனால வந்துச்சு. நம்ம இப்படி சொல்றோமே, எவனோ ஒருத்தன் ஊருக்கு வந்திருப்பான், மழை பெஞ்சிடும், மகராசன் வந்தாரு மழை பெஞ்சிருச்சு சொல்றமா இல்லையா? இவன் வந்ததுக்காக மழை பெஞ்சாப்ப அவன் இருந்த சொந்த ஊர்ல மழை பெஞ்சிருக்காது. இவன் ஏதோ தற்செயலா ஒரு ஊருக்கு போயிருப்பான், அன்னைக்கு எல்லாம் அந்த ஊருக்கு மழை இறக்கணும்னு வச்சிருப்பான், அன்னைக்கு மழை பெஞ்சிருக்கேன். நம்ம என்ன பேசிக்கிறோம், மகராசன் நம்ம ஊருக்கு வந்தாரு மழை கொட்ட கொட்டன்னு கொட்டுச்சுன்னு சொல்றோமா இல்லையா? இதெல்லாம் கிடையாது. மகராசனுக்காக வர்றதே கிடையாது. அந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் ரிசுக்களிக்க நினைச்சிட்டான்னு சொன்னா அந்த நேரத்தில் அவர்களுக்கு உள்ள மழை இறக்குனா இவனுக்கு அந்த பாக்கியம் அங்க போனதுனால கிடைச்சிக்கிச்சுன்னு சொல்லலாமே தவிர இவனுக்கு கொண்டு அந்த ஊருக்கு மழை கிடைச்சுன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரிதான் முசீபத்துகள் அப்படிதான், கஷ்டங்கள் அப்படித்தான், அவங்க உங்களுக்கு தீர்மானிக்கப்படுற விஷயங்கள். அதே மாதிரி வந்து யாசின்ல கூட வருது. யாசின்ல கூட என்ன வருதுன்னு கேட்டா, அந்த 3 தூதர்களை அனுப்பி வைக்கிறான். ஒரு தூதர் அனுப்புறான், இன்னொரு தூதர் அனுப்புறான், இன்னொரு தூதர் அனுப்புறான். 3 பேரும் போய் அந்த மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப என்ன பண்ணாங்க? யாசின்ல 19வது வசனத்தை எடுத்து பாருங்க. இன்னா ததையர்னா பிக்கும், நாங்கள் உங்களை பீடையாக கருதுகிறோம். இந்த 3 பேர் என்னைக்கு வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாலோ அன்னைக்கு எங்களுக்கு சனியம் முடிச்சு போச்சு, எங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சு, எங்களுக்கு துன்பங்களா வந்துகிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி உங்கள் 3 பேரையுமே நாங்கள் பீடைகளாக கருதுகிறோம் என்றவர்கள் சொல்கிறார்கள். மேலும் சொன்னார்கள், ல இல்லம் தன்தகு ல நர்ஜுமன்னக்கும் வலைய மசன்னக்கும் என்ன அதாபு அலீம். இந்த மாதிரி பிரச்சாரம் செய்யறதை விட்டு விலகவில்லை என்று சொன்னால் உங்களை கல்லால எரிஞ்சு கொள்வோம், கடுமையான வேதனையை எங்களிடமிருந்து நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். அப்படி எல்லாம் அந்த மக்கள் வந்து மிரட்டி இருக்கிறாங்க. யார? 3 இறை தூதர்கள் ஒரு சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்டார்கள். அந்த 3 பேரையுமே மிரட்டினார்கள் நல்லா சொல்லி காட்டுறான். அதுக்கு பதில் சொல்றான், பாயிருக்கும் ஆக்கும், ஆனா உங்க பீடை உங்களோட தாண்டா இருக்கிறது, ஏன் அவர்னால உங்களுக்கு பீடை வருது? நல்லா கேட்கிறான். ஐயன் துக்கிருத்தும், ஒரு நல்ல விஷயத்தை 4 விஷயத்தை சொன்னா அதை ஏத்துக்கிற மாட்டீங்களா? அதுக்காக அவர் பீடைங்கிறதா?
அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் வந்து 36வது அத்தியாயத்துல யாசின் சூராவுல 19வது வசனத்துல எச்சரிக்கை பண்றான். அதனால நம்ம என்ன விளங்கிக்கிறோம், சம்பந்தம் இல்லாத எந்த ஒன்றையும் சம்பந்தம் இல்லாத இன்னொன்றோடு முடிச்சு போடக்கூடாது. அது Islam த்தில் அனுமதி கிடையாது. ஒரு எங்க ஊர்ல எல்லாம் ஒரு பழக்கம் இருக்குது, எங்க பகுதிகளில் ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்குது. வீட்டுல உட்கார்ந்து இருக்கும்போது காகம் வந்து மரத்துல உட்கார்ந்து கத்தும். என்ன சொல்லுவாங்க தெரியுமா? விருந்து வரப்போகுது. என்ன காகம் வந்தா ஏன் விருந்து வர, அதுக்கு என்ன சம்பந்தம்? விருந்தாளி சொல்லி அனுப்பியிருக்காரு அவர்கிட்ட. இது தெரியுமா? அது உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து விருந்தாளி வந்துகிட்டு இருக்கிறான்னு கண்டுபிடிச்சிட்டு வந்து உங்க வீட்டுல வந்து கத்துதா? அது எப்ப வேணாலும் கத்து. எத்தனை நேரம் கத்தி எவனும் வராம இருந்திருக்கிறாங்க. எவனோ ஒருத்தன் விட்டு அடிக்க வேண்டியது, அது உண்மையா பொய்யான்னு ஆய்வு பண்றது இல்ல, அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. நடக்கவே செய்யாது. பொய்யா எந்த விருந்தாலும் வரவே மாட்டான். 100 தடவை காகம் கத்தி இருக்கு, ஆனாலும் பொய்ன்னு தெரிஞ்சுக்கிட்டே பிரச்சாரம் பண்றது, அதை சொல்றது, பிள்ளைகளுக்கு சொல்றது. அதே மாதிரி கையில அரிக்குன்னு வைங்களேன், பணம் வர போதும்பாங்க. இந்த கையை அரிக்கிறதுக்கும் பணம் வர்றதுக்கு என்ன சம்பந்தம்? கை அரிக்கிறதுனா இது அலர்ஜியா இருக்கு, நோயா இருக்கு, ரத்த ஓட்ட பிரச்சனையா இருக்கு, நம்ம டாக்டர் போய் காட்ட வேண்டிய ஒரு மேட்ரு. டாக்டர் காட்ட வேண்டிய ஒரு மேட்ரு என்ன செய்வாங்க? கை அரிக்குதுல பணம் வரும். எங்க ஊர்ல உள்ள மூட நம்பிக்கை இதெல்லாம். எங்க பகுதியில் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி எங்க தாய்மார்கள் சொல்லி தருவாங்க, கை அரிச்சுனா பணம் வரும், தும்மல் போட்டீங்கன்னு வைங்க, புறையேறுதுன்னு வைங்க, சாப்பிடும்போது யாரும் நினைக்கிறாங்க. அட நமக்கு புறையேறுவதற்கு அவன் நினைக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? அப்ப நான் வேண்டாம் உங்களுக்கு நினைக்கிற புறையேறுதான்னு பாப்போமா? நீங்க வேணா எல்லாரும் என்ன நினைக்கணுமா? இப்ப இங்க இருக்கிற 50 பேரு என்ன நினைங்க, எனக்கு புறையேறுதான்னு பார்ப்போம். அதெல்லாம் ஆகாது. ஒருத்தன் நினைக்கிறதுனால ஏறுமா? அப்படி ஏறுமா? ஒவ்வொரு தாய் தன்னுடைய பிள்ளையை நினைச்சுக்கிட்டு தான் இருக்கிறா, அதுக்கான புறையேறிட்டு இருக்கா குழந்தைகளுக்கு. அப்ப புறையேறுவது என்பது ஏற்கமான உணவு சாப்பிடும்போது ஒழுங்கா சீரா சாப்பிடாத காரணத்தினால அதுல ஒரு காத்து பிரச்சனையா என்ன செய்யுது, புறையேறுன விளக்குதுல சாப்பிடும்போது அது பண்ண முடியாதான் புறையேறு. இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் மார்க் அனுமதிக்கவே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா அதுவா ஒலா தீரத்த ஒலா ஹாம்மத்த ஒலா சஃபர். 4 விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லைன்னு மறுக்கிறாங்க. 4 காரியம் Islam த்தில் கிடையாது. அதுல ஒரு காரியம் என்னன்னு கேட்டா லா அதுவா, தொற்று நோய் இல்லை. தொற்று நோயை பத்தி விரிவா விளக்க வேண்டிய விஷயம், தொற்று நோய் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது சொல்கிறார்கள் ஒலா தீரத்தை, இந்த சகுனம் என்பது கிடையாது. சகுனம் தான் என்ன? சம்பந்தம் இல்லாத இரண்டு விஷயங்களோ சம்பந்தப்படுத்துறதுக்கு பேர் சகுனம். முடிச்சு போற சேவையை ஒண்ணு கூட சம்பந்தமே இருக்காது. ரெண்டுக்கு சம்பந்தம் இல்லாத இரண்டு விஷயங்களை போட்டு சம்பந்தப்படுத்துறதுக்கு பாருங்க, அதுதான் சகுனம் என்பது. இந்த சகுனம் என்பது அறவே கிடையாது. ஒலா ஹாமத்தை, ஹாமத்துன்னு சொன்னா ஒருத்தன் இறந்து போயிட்டான்னு வைங்க, அவன் கெட்டவனா குடிகாரனா கொலகாரனா அந்த மாதிரி இருந்து இறந்து போயிட்டான்னு சொன்னா அவனுடைய உடல்ல இருந்து ஒரு உயிர் வந்து பறவை வடிவத்தில் வெளிப்பட்டு உலகத்தை சுத்திக்கிட்டே இருக்கும். அந்த அந்த ரூஹ் வந்து நிம்மதி அடையாது, அலைஞ்சுக்கிட்டு இருக்கும், அலையா அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு பேரு ஹாமத்துங்கிறது. அப்படி நம்பிக்கொண்டிருந்தார்கள் அறியாமை காலத்து மக்கள். அதுவும் கிடையாதுதாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒலா சஃபர, சஃபர் என்பது பீடை மாதம் நம்புறாங்க பாருங்க, அதுவும் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ண செய்தி புகாரியில 5757வது Hadhees இல் இருக்கிறது. இதுல நாலு நமக்கு முக்கியமான மேட்டர் என்னன்னு கேட்டா லா தியரத்தை, சகுனம்ங்கிறது கிடையாது. சகுனம்னா என்ன அர்த்தம்? சம்பந்தம் இல்லாத ரெண்டு விஷயங்களை சம்பந்தப்படுத்துதல் என்பது. இது மாதிரியான நம்பிக்கைகள் வந்து தீயரத்து என்று அரபில பேர் சகுனம். இந்த சகுனம் என்பது Islam த்தில் அறவே கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்றாங்க. கிடையாதுன்னு மட்டும் சொல்லல, இப்படி ஒருத்தன் நம்புனா அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? அத்தியரத்து ஷிர்குன், அத்தியரத்து ஷிர்குன், அத்தியரத்து ஷிர்குன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவை சொல்றாங்க. இந்த மாதிரி ஒருத்தன் சகுனம் பார்த்தான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான். சாதாரண குற்றம் கிடையாது. நீங்க சம்பந்தம் இல்லாத ஒன்ன சம்பந்தப்படுத்துனீங்கன்னு வைங்களேன், அது என்ன எப்படிப்பட்ட மேட்டரா போயிரும், அது சிறுக்கு இணை வைத்தல் என்ற குற்றத்தில் சேர்ந்து போய்விடும். சர்வசாதாரணமா நம்ம சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது இந்த சகுனம் பார்ப்பது என்பது. போகும்போது கதவு சின்னதா இருக்கும் நிலை, அதுல முட்டிடுவாங்க. இவன் முட்டு குனிஞ்சு போயிருக்கணும். நிலை சின்னதா, கதவு நிலை சின்னதா இருந்தா அது குனிஞ்சு போயிருந்தா அடி விழுந்திருக்காது. இவனா வேகமா போய் முட்டிவிட்டு அது சகுனம் சரியில்லைன்னு திரும்பி வருவான். நீ அது மண்டை வலிக்கு இது மயக்கமா இருக்கு, கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போனா அது வேற விஷயம். இவன் என்ன காரணம் சொல்லிட்டு போவான், ஒரு மணி நேரம் கழிச்சு தான் போகணும், சகுனம் தடுத்துருச்சு, அது நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லுது, அது அது கொண்டு வந்து சொல்லுதான் போகக்கூடாதுன்னு. நீங்களா போய் முட்டிக்கிட்டதுக்கு இப்ப அது என்ன செய்யும்? இப்ப கதவை பெருசா வச்சிருக்கணும், இல்லாட்டி நீ குனிஞ்சு போயிருக்கணும். அப்ப இந்த மாதிரி இவனா செய்யக்கூடிய காரியம், போகும்போது ஒரு முள்ளு குத்திரும், ஆஹா முள்ளு குத்துதே நம்மளை போகணும்னு தடுக்குதே, முள்ளு குத்துனா ஒரு தடுக்குதான். காலில் ஒரு கல்லு ஏத்தி கல்லு தடுத்து கல்லு தடிக்கிறோம், ஆஹா கல்லு தடிக்கிறச்சே போகக்கூடாதுன்னு சொல்லுது. செருப்பு பிஞ்சு போயிரும், செருப்பு அறுந்துருச்சே போகக்கூடாதுன்னு சொல்லுதோ, போற காரியத்தை திரும்புவான். அப்ப இதுக்கு செருப்பு அறுந்து போனா வேற செருப்பு மாட்டி போக வேண்டியதான, இப்ப இதுக்கு அடுத்து போறதா? அப்ப இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்தீரத்து ஷிர்குன். இப்படி சம்பந்தம் இல்லாம ரெண்டு காரியங்களை முடிச்சு போட்டீர்களே ஆனால் அது இணை கற்பித்தலில் சேரும். 3 முறை எச்சரிக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒமா மின்னா இல்லா வலாக்கின் அல்லாஹ யுதுஹிபுஹு பித்தவக்குலி. நம்மள யாரா இருந்தாலும் இந்த பலவீனத்தில் இருந்து தப்பித்தவர்களாக இல்லை. உள்ளுக்குள்ள அப்படி ஒண்ணு வரும். நம்ம யாரா இருந்தாலும் என்ன வந்துறேன், நடந்துருச்சே, அடி விழுந்துருச்சே, ரத்தம் வருது, மண்டை அடிச்சிருச்சே, போனா உருப்படுமா ஒரு நம்மளுக்குள்ள சைத்தான் வந்து நினைஞ்சிரான். எல்லாருமே இதை வந்து வீழ்த்தி விடுகிறான். இருந்தாலும் இது எப்படி நீங்கும் என்று சொன்னால் தவக்கல் வைத்து என்ன செய்யணும், வீம்புக்கு கிளம்பிடணுமா. அடி விழுந்துச்சா நான் போத்தான் செய்வேன், தவக்கலை கொண்டு அல்லாஹ் வந்து அதை போக்கி விடுவான். இப்படி யாராவது 2 தடவை நீங்க மீறிட்டு போனீங்கன்னு வைங்களேன், மூணாவது தடவை இந்த எண்ணம் வராது. அடிபட்டாலும் போய்கிட்டே இருக்கணும், பூனை குறுக்க வந்தாலும் போய்கிட்டே இருக்கணும். 2 தடவை போயிட்டீங்கன்னா மூணாவது தடவை கவனிக்க மாட்டீங்க. ஒரு தடவை நின்றீங்கன்னா அப்போ நின்றுட்டே இருப்பீங்க. அப்போ இதுக்கு முக்கியமான அளவுகோல் என்னன்னு கேட்டா, இது சிறுக்குல சேர்த்தணும். இது வெல்வதற்கு என்ன வழி என்று சொன்னால், அப்ப இது தவக்கலை கொண்டுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை போக்கி வைப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூதாவுதுல 3411, இப்னு மாஜாவுல 3528, முஸ்னத் Ahmed ல 3504, 3978 இதுல எல்லாம் பார்க்கிறோம். மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட, அல்லாஹ்வுடைய தூதரை, ரிஜாலுன் யதத்தையரூன், நம்ம சமுதாயத்தில் உள்ளவங்களே இந்த சகுனம்லாம் பாக்குறாங்களே, ஏதாவது நல்லது கெட்டதை பார்க்கும்போது இப்படித்தானே பார்த்து நடக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கறாங்களே அப்படின்ற உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ராக்க ஷைஉன் தஜிதூனஹு ஃபி அன்ஃபுசிக்கும், அது உங்கள் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு தவறான எண்ணம். அப்படி பாக்குறீங்க, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய தவறான எண்ணம். ஃபலா யசுத்தன்னக்கும், அந்த மாதிரி எண்ணம் வந்து விடுமையானால் அது நீங்கள் செய்கிற அந்த காரியத்தை தடுத்து விடக்கூடாது, போயிடணும். மனசுல என்ன வந்தால் குற்றமாகாது. நீங்க என்ன